ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வறுத்து அரைச்ச முட்டை குழம்பு எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த தோசை, சப்பாத்தி, இட்லி, பூரி எல்லாத்துக்குமே நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். 2 பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு அரை கப் தேங்காய் எடுத்துக்கிறோம். வறுக்கிறதுக்கு ஜீரகம், சோம்பு, கசகசா, 2 கிராம்பு, 2 ஏலக்காய், ஒரு 5 பல் முந்திரி, ஒரு பிரியாணி இலை இவ்வளோ எடுத்து 2 சொட்டு ஆயில் ஒரு பேனில் ஊற்றி இதை வந்து நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். இது கொஞ்சம் வறுபட்டதும் நம்ம அந்த ஒரு பிரியாணி இலையை வந்து பிச்சு போட்டுக்கலாம். இது நல்லா கொஞ்சம் பொன்னிறமாக வாசம் வர வர வறுத்ததும் நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய அரை கப் தேங்காவையும் சேர்த்துக்கலாம். அடுப்பை வந்து நம்ம சிம்மில் தான் வைக்கணும், இல்லைன்னா தேங்காய் வந்து கருகி போயிடும். சிம்மில் வச்சுட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போது இதில் 2 ஸ்பூன் மல்லித்தூள் மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறமா ஒரு அரை table spoon Kashmiri chilli powder add பண்ணிக்கிறேன். இதில் வந்து காரம் இருக்காது. இது நல்லா ஆறட்டும். அப்புறம் இன்னொரு கடாய் எடுத்துக்கோங்க. இதில் தேவையான அளவு தேங்காய் எண்ணெய் எடுத்து 1 ஸ்பூன் கடுகு, கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஒரு கொத்து கருவேப்பிலை, அப்புறம் நம்ம வெட்டி வச்சிருக்கக்கூடிய பெரிய வெங்காயம் நல்லா ஸ்லைஸாக வெட்டி வச்சுக்கலாம். நல்லா வெந்து நல்லா க்ரீமியாக வரும். நம்ம வெங்காயம் வெட்டுறதுல கூட டேஸ்ட்டு மாறுபடும். உங்களால் எந்த அளவுக்கு ஸ்லைஸாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ரொம்ப மெல்லிய ஸ்லைஸஸாக கட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். சீக்கிரம் வெங்காயம் வறுபட்டுரும். உங்களால் எந்த அளவுக்கு பொன்னிறமாக வதக்க முடியுமோ அந்த அளவுக்கு வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம ஆற வச்சுருந்தோம் இல்லையா தேங்காய், அதை வந்து இந்த மாதிரி நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதோ வெங்காயம் வந்து இந்த மாதிரி கிளாஸ் ஸ்டேஜ் அப்படின்பாங்க. நிறைய பேர் நம்ம இதுலேயே வந்து தக்காளி இதெல்லாம் போட்டு மறுபடியும் வதக்க ஆரம்பிச்சிடுவோம். இப்படி போட்டாலும் ஓகே, இல்லை இன்னும் கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக வதங்கி வந்தது அப்புறம் போட்டாலும் ஓகே. நான் வந்து இப்போ வந்து தக்காளி ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் எக் ரோஸ்ட் மசாலா எந்த பிராண்டோட தான் இருந்தாலும் சரி கொஞ்சமாக இது போட்டோம்னா அந்த வாசமே வந்து நல்லா எடுத்து கொடுக்கும். இதுவும் போட்டு நல்லா தக்காளி மசிஞ்சு வர்றது வரைக்கும் வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருக்கக்கூடிய அந்த தேங்காய் அரைப்பு வந்து இது கூட சேர்த்து இந்த இது குழம்பு உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க.
தண்ணி சேர்த்து நல்லா கொதி வரணும். கொதி வர்றது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். மறுபடியும் உப்பு பார்த்து நான் கொஞ்சம் உப்பு மட்டும் ஆட் பண்ணிக்கிட்டேன். நல்லா தளதளன்னு கொதிக்கும் போது முட்டை ஆல்ரெடி வேக வச்சு வச்சுருந்தேன். இதை நீங்கள் கட் பண்ணியும் சேர்த்துக்கலாம், முழுசாகவும் சேர்த்துக்கலாம். கட் பண்ணி சேர்த்தாதான் அந்த மசாலா எல்லாம் அந்த முட்டைக்குள்ளே இறங்கி நம்ம சாப்பிடும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். முட்டை உடையாமல் ஒவ்வொரு இடத்துலையுமா அந்த முட்டையை போட்டுக்கலாம். முட்டையை போட்டுட்டு ரொம்ப கிண்டி விடாதீங்க. கிண்டி விட்டால் மஞ்சள் கருவெல்லாம் பிரிஞ்சு போயிடும். அதனால் கரெக்டாக இதோ இந்த மாதிரி அடியில் ஸ்பூன் விட்டு அப்படியே லைட்டாக தள்ளி விட்டிங்கன்னா போதும். இப்போ நான் வீட்டிலே அரைச்சி வச்சுருக்கக்கூடிய பிரியாணி மசாலாவை ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். இதை ஆட் பண்ணுறது வந்து நல்லா வாசம் கொடுக்கும். இது வந்து என்னென்ன மசாலா அப்படின்னு தேவைப்பட்டுச்சுன்னா நான் கண்டிப்பாக அதை ஒரு தனியாக ஒரு வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கம கமன்னு முட்டை குழம்பு அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சு. கடைசியாக கொத்தமல்லி போட்டு இறக்கிக்கலாம். இது சூடு சாப்பாடு கூடயும் அவ்வளோ ருசியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.